வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். அரச நிறுவனங்களில் தொழில் புரிகின்ற ஊழியர்களின் தொழில் பாதுகாப்பை உறுதி செய்வது தனது கொள்கை திட்டத்தில் ஒன்று என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். தொழிற்சங்கங்களின் தேசிய மாநாட்டில் வைத்து அவர் இதனை கூறியுள்ளார். அனைத்து அரச நிறுவனங்களின் இருப்பு குறித்தும் கவனிக்கப்பட வேண்டியுள்ளது. இந்த நிறுவனங்களை முன்கொண்டு செல்வது குறித்தும் கவனிக்க வேண்டும். அத்தோடு இந்நிறுவனங்களுக்கிடையே பாதுகாப்பு தன்மையும் உறுதிப்படுத்தப்படும். அந்த நிறுவனங்களின் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்டு அது வலுப்படுத்தப்படுகின்ற போது அந்த நிறுவனங்களின் சேவை செய்கின்ற ஊழியர்களின் உரிமையும் பாதுகாக்கப்படுகின்றது. எனவே அரச நிறுவனங்களில் தொழில் புரிகின்ற ஊழியர்களின் தொழில் பாதுகாப்பை உறுதி செய்வது தமது கொள்கை திட்டத்தில் ஒன்று எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இலாபம் அடைகின்ற நிறுவனங்களை மேலும் அதிக அளவில் லாபம் அடையக்கூடிய நிறுவனங்களாக முகாமைத்துவப்படுத்துவதோடு நட்டத்தில் இயங்குகின்ற நிறுவனங்களை லாபமடையக்கூடிய நிறுவனங்களாக மாற்ற வேண்டும் என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். நாட்டு மக்களிடமும் நாடாளுமன்றத்தை சுத்தப்படுத்த வேண்டுமென்ற கோரிக்கை இருப்பதாக தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசநாயக்கா தெரிவித்துள்ளார். கண்டியில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் வைத்து அவர் இதனை கூறியுள்ளார். மக்கள் ஜனாதிபதியை மாத்திரம் மாற்ற வேண்டும் என்று நினைக்கவில்லை. நாட்டில் பெரும் ஊழல்வாதிகளும் மோசடிக்காரர்களும் நாடாளுமன்றத்தில் இருக்கிறார்கள். சிறை கைதிகளை துப்பாக்கியை காண்பித்து அச்சுறுத்துபவர்களும் நாடாளுமன்றத்தில் இருக்கிறார்கள். நாடாளுமன்றத்திற்கு கத்தியையும் மிளகாய் தூளையும் கொண்டு சென்றவர்களும் நாடாளுமன்றத்தில் இருக்கிறார்கள். அவ்வாறானவர்களை வெளியேற்றி நாடாளுமன்றத்தை சுத்தப்படுத்த வேண்டும் என்று மக்கள் கோருகிறார்கள் என்று அனுரகுமார திசாநாயக்கா தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய மக்கள் கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவை ஆதரிக்க மேற்கொண்ட தீர்மானத்தில் மாற்றங்கள் இல்லை என இலங்கை தமிழரசு கட்சி உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் பாவனா சத்தியலிங்கம் அறிக்கை ஒன்றின் மூலம் இதனை தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலின் போது வாக்களிப்பு நிலையங்களுக்குள் கைபேசிகளை எடுத்துச் செல்வது முற்றாக தடை செய்யப்பட்டிருப்பதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் மேலதிக ஆணையாளர் சிவசுப்பிரமணியம் அச்சுதன் தெரிவித்துள்ளார். அஞ்சல் வாக்கிணைப்பை பதிவு செய்து அந்த வாக்குச்சீட்டை படமெடுத்து சமூக வலைதளங்களில் பதிவு செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில் வாக்களிப்பு நிலையங்களுக்குள் கைபேசிகளை எடுத்துச் செல்ல ஏற்கனவே இருக்கின்ற தடை இறுக்கமாக கடைபிடிக்க தீர்மானிக்கப்பட்டிருப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். நாட்டின் சட்டத்தின்படி வாக்களிப்பு என்பது இரகசியமாக மேற்கொள்ளப்பட வேண்டிய விடயமாகும். எனினும் வாக்குச்சீட்டை படமெடுத்து அதன் இரகசிய தன்மையை பேணாதமை சட்டப்படி குற்றமாக கருதப்படும் எனவும் தண்டனை வழங்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை எதிர்வரும் இருபத்தோராம் தேதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலுக்கான ஏற்பாட்டு பணிகள் அனைத்தும் நிறைவடைந்துள்ளதாகவும் மேலதிக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா ராஜபக்சர்களுக்கு பயந்தவர் என்பதால் அவர் தமிழர்களுக்கு எதுவும் தரமாட்டார் என்று அகில இலங்கை மகாசபை கட்சியின் கலாநிதி காசிலிங்கம் விக்னேஸ்வரன் தெரிவித்தார். மட்டக்களப்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் வைத்து அவர் இதனை கூறியுள்ளார். இந்த ஜனாதிபதி தேர்தலில் யாரை ஆதரிப்பது என தெளிவாகத்தான் இருக்கிறோம். ரணில் பல வாக்குறுதிகளை எங்களுக்கு கொடுத்திருந்தார். முதலில் அவருடன் நேரடி பேச்சுவார்த்தை நடத்தினோம். ஆனால் அவர் எதையும் நடைமுறைப்படுத்தவில்லை. இந்நிலையிலேயே எமது கட்சி ஐக்கிய மக்கள் கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசாவை ஆதரிப்பதற்கு தீர்மானித்திருக்கிறது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தல் நெருங்கும் போது தேசிய மக்கள் சக்திக்கு எதிரான தரப்பினர் குழப்பங்களை விளைவிக்கும் சூழ்ச்சியில் ஈடுபட தயாராகியுள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசநாயக்கா தெரிவித்துள்ளார். தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்ட அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். தற்போதுள்ள அரசியல் நெருக்கடியிலிருந்து விடுவித்துக் கொள்வதற்கான கொள்கை ஒன்று அவசியம். தற்பொழுது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவுக்கு அனைத்தும் கேளிக்கையாகிவிட்டது. எனவே மக்கள் சிந்தித்து இந்த தேர்தலில் வாக்களிக்க வேண்டும் என அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். நாட்டிலுள்ள முதியவருக்கான தேசிய கொள்கையொன்று கட்டாயம் உருவாக்கப்படும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். முதியோரின் உரிமைகளை பாதுகாக்கும் வகையில் அவர்களுடன் தொடர்புடைய அமைப்புகளுக்கும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவுக்கும் இடையே சந்திப்பு ஒன்று இடம்பெற்றது. இதில் நாடு தழுவிய ரீதியில் உள்ள பதினாலாயிரம் சிரேஷ்ட பிரதிநிதிகளின் சங்கங்களை பிரதிநிதித்துவப்படுத்தி பெரும்பாலானோர் பங்கு பெற்றிருந்தனர். இதன்போது கருத்துக்களை எதிர்க்கட்சித் தலைவர் முதியோருக்காக தனியார் தேசிய கொள்கை திட்டம் ஒன்றை தயாரிப்பதுடனும் ஜனாதிபதி செயலணி ஒன்றையும் நிறுவி அவர்களது உரிமைகளை பாதுகாப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என குறிப்பிட்டார். எமது நாட்டுக்கு உயிரோட்டத்தையும் சக்தியையும் வழங்குகின்ற சிரேஷ்ட பிரஜைகள் நாட்டுக்காக பாரிய சேவையை ஆற்றியுள்ளன. சிலருக்கு அவர்கள் சுமையாக இருந்தாலும் ஒட்டுமொத்த நாட்டிற்கு அவர்கள் பெறுமதியான வளங்களாகும். இதேவேளை முதியோரின் சேமிப்புக்காக பதினைந்து சதவீதம் வட்டி வழங்கப்பட்டது. ஆனால் அதனை தற்போதைய அரசாங்கம் ரத்து செய்திருக்கிறது. எவ்வாறாயினும் ஐக்கிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் ஊடாக அதனை தாம் மீண்டும் பெற்றுக் கொடுக்க உள்ளதாகவும் ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஐந்து வருடங்களில் நாட்டின் பொருளாதார பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு பாடுபட உள்ளதாக சுயேட்சை வேட்பாளர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா தெரிவித்துள்ளார். அம்பாறை திருக்கோவில் பிரதேசத்தில் இடம்பெற்ற பிரச்சார கூட்டத்தில் கருத்துரைக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இதன்படி நாட்டின் பொருளாதாரத்தை மேம்படுத்தியதன் பின்னர் திருக்கோவில் பிரதேசத்தில் அபிவிருத்தி மேம்படுத்தப்படும் எனவும் ஜனாதிபதி உறுதியளித்துள்ளார். இந்த பிரதேசத்தில் விவசாயிகளை நவீனமயப்படுத்தலுக்கான திட்டம் கொண்டுவரப்படும். ஹெக்டேருக்கு எட்டு மெட்ரிக் டன் நெல்லை உற்பத்தி செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். கடல்சார் தொழில்துறை மற்றும் சுற்றுலாத்துறை மேம்படுத்தப்படும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா தெரிவித்துள்ளார்.
கடந்த ஆட்சி காலத்தில் இறக்குமதி செய்யப்பட்ட சீனிக்கு விதிக்கப்பட்ட வரி குறைக்கப்பட்டதன் மூலம் அரசாங்கத்திற்கு ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறு கோடி ரூபாய் நட்டம் ஏற்பட்டதாக கூறி இதன்படி குறித்த அடிப்படை உரிமை மீறல் மனுவை எதிர்வரும் ஏப்ரல் மாதம் இரண்டாம் திகதி பரிசீலிக்க உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மாளிகாகந்த நீதிவான் நீதிமன்றத்தினால் பிணை அனுமதி கிடைக்கப்பெற்ற முன்னாள் சுகாதார அமைச்சர் கெகலிய ரம்புக்வெல்ல நேற்றைய தினம் விளக்கமறியலிலிருந்து வெளியேறினார். முன்னாள் அமைச்சர் கெகலிய ரம்புக்வெல்லவிற்கு எதிராக கையூட்டல் ஆணைக்குழுவினால் தாக்கல் செய்யப்பட்டிருந்த இரண்டு வழக்குகள் கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த விசாரணைகளுக்கு அமைவாக அடுத்த மாதம் மூன்று மற்றும் இருபத்தி ஐந்தாம் திகதிகளில் முன்னாள் அமைச்சர் கெகலிய ரம்புக்வெல்லவை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தும்படி நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். இதனையடுத்து முன்னாள் அமைச்சர் கெகலிய ரம்புக்வெல்ல விளக்கமறியலிருந்து வெளியேறினார். தரம் குறைந்த மருந்து இறக்குமதி செய்த குற்றச்சாட்டில் எட்டு மாதங்களாக கெகலிய ரம்புக்வெல்ல விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தமை இங்கே குறிப்பிடத்தக்கது. உண்மையான பிரச்சினைகளை விடுத்து அனாவசியமான பிரச்சினைகளை முன்கொண்டு செல்வதற்கு தயாரில்லை என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் ஜனாதிபதி வேட்பாளர் நமால் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண ஊடக அமையத்தில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். சிலர் உண்மையான பிரச்சினைகளை விடுத்து தேவையற்ற பல வாக்குறுதிகளை வழங்குகின்றனர். பதிமூன்றாம் அரசியலமைப்பு திருத்தச் சட்டமும் இனவாதமும் இரண்டு பகுதிகளாகும். இதனை tamil அரசியல்வாதிகள் ஒன்றிணைக்க எதிர்பார்க்கின்றன. பதிமூன்றாவது திருத்தத்தை நடைமுறைப்படுத்தாமல் இருந்தால் அவர் இனவாதி என்றும், பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தில் காவல்துறை மற்றும் காணி அதிகாரங்கள் தருவராயின் இனவாதி அல்ல என்றும் கருதுகின்றன. இது பிழையான நிலைப்பாடாகும். இவ்வாறு கூறுபவர்களில் சிலர் சந்தர்ப்பங்களில் இனவாதிகளாகவே இருக்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டில் நாட்டில் அமைதியின்மை ஏற்படுத்தியவர்கள் தொடர்பில் அனைவருக்கும் தெரியும். அவர்கள் பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் தொடர்பில் வாக்குறுதிகளை வழங்குகின்றன. ஆகையால் மக்களுக்கு தேவையான பிரச்சனைகளையே முன்கொண்டு செல்ல வேண்டும் எனவும், மாறாக அனாவசியமான பிரச்சனைகளுக்கு முன்னுரிமை அளிக்கப்படாது எனவும் பொதுஜன பெரமுனையின் ஜனாதிபதி வேட்பாளர் நவால் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். காசாவின் மத்திய பகுதியில் அமைந்துள்ள பாடசாலை ஒன்றின் மீது இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலில் சுமார் பதினெட்டு பேர் கொல்லப்பட்டுள்ளனர். ஐக்கிய நாடுகள் சபையினால் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் முதல் நடத்தப்பட்டு வந்த பாடசாலை மீது இவ்வாறு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலில் உயிரிழந்தவர்களில் ஐக்கிய நாடுகள் சபையின் நிவாரண மற்றும் பணி முகவர் நிறுவனத்தின் பணிப்பாளர்கள் ஆறு பேர் உள்ளடங்குவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்படி கொல்லப்பட்ட ஐக்கிய நாடுகள் சபையின் நிவாரண மற்றும் பணி முகவர் நிறுவன பணிப்பாளர்களின் எண்ணிக்கை இருநூற்றி இருபதாக அதிகரித்துள்ளது என சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன.
அமெரிக்காவை உலுக்கிய இரட்டை கோபுர தாக்குதலின் இருபத்தி மூன்றாம் ஆண்டு நினைவேந்தல் நியூயார்க்கில் அனுசரிக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு செப்டம்பர் பதினோராம் தேதி நான்கு பயணிகள் விமானங்களை கடத்திய அல் கைதா பயங்கரவாதிகள் அவற்றை இரட்டை கோபுரங்கள் மற்றும் பென்டகன் மீது மோதினர். உயிரிழந்த மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக நடந்த நிகழ்ச்சியில் Joe Biden, Kamala Harris, Donald Trump உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். முந்தைய தினம் காரசார தொலைக்காட்சி விவாதத்தில் கலந்து கொண்ட கமலா ஹாரிஸ், டொனால்ட் ட்ரம்ப் கைகுலுக்கிக் கொண்டமை இங்கே குறிப்பிடத்தக்கது. அமெரிக்கா ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களான டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் கமலா ஹாரிஸ் முதல் முறையாக நேரடி தொலைக்காட்சி விவாதத்தில் கலந்து கொண்டனர். விவாதத்தின் போது இருவரும் தங்களது கருத்துக்களை தெரிவித்திருந்தனர். இந்த நிலையில் நேரடி விவாதத்தில் வெற்றி பெற்றது யார் என்பது குறித்து அமெரிக்கா ஊடகங்கள் கருத்து கணிப்பு நடத்தின. இது தொடர்பாக நடத்தப்பட்ட கருத்து கணிப்பில் கமலா ஹாரிஸுக்கு அறுபத்தி மூன்று சதவீதம் பேர் ஆதரவு தெரிவித்துள்ளனர். ட்ரம்புக்கு முப்பத்தி ஏழு சதவீதம் பேர் ஆதரவு தெரிவித்துள்ளதாக பல்வேறு வெளிநாட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றன. சி என் என் டொனால்ட் ட்ரம்பை விட துணை அதிபர் கமலா ஹாரிஸ் சிறப்பாக செயல்பட்டார் என்பதை அமெரிக்கா வாக்காளர்கள் பரவலாக ஒப்புக்கொள்கின்றார்கள். வாஷிங்டன் போஸ்ட் ட்ரம்புக்கு ஆதரவாக கமலா ஹாரிஸ் கூர்மையான கருத்துக்களை முன்வைத்தார். ட்ரம்ப் பெரும்பாலும் உண்மைகளில் இருந்து விலகிச் சென்றார். நியூயார்க் டைம் கமலா ஹாரிஸ் தெளிவான செய்தியை வழங்கினார். அதே நேரத்தில் ட்ரம்ப் கோபமாகவும் தற்காப்புடனும் தோன்றினார். M S N B C Kamala ஹாரிஸின் விவாதம் முழுவதும் நிதானமாகவும் தகுதியுடனும் இருந்தார். ட்ரம்ப் விரக்தி அடைந்து காணப்பட்டதும் தெளிவாக தெரிந்தது. இதன் மூலம் விவாத நிகழ்ச்சியில் கமலா ஹாரிஸ் வெற்றி பெற்றார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக செய்தியின் பின்னணி. செய்தியின் பின்னணி இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான செய்தியை இன்றைய செய்தியின் பின்னணியில் இடம்பெறவுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தல் தமிழர்களின் வாக்கு யாருக்கு என்பது இப்பொழுது கேள்வியாக இருக்கின்றது. காலம் காலமாக அடக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு அந்த அடக்கு முறைகளிலிருந்து மீள்வதற்காக பல போராட்டங்களை நடத்தியவர்கள்தான் தமிழர்கள். ஒற்றுமைக்கு பெயர் போனவர்கள்தான் தமிழர்கள் என்று மார்பு தட்டிக் கொள்கின்ற தமிழர்களாகிய நாம் இந்த வருகின்ற தேர்தலில் யாருக்கு வாக்களிக்கப் போகின்றோம் என்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கின்றது. பல உயிர்களை காவு கொடுத்து பல இளைஞர்களை எமது மண்ணில் விதைத்திருக்கின்ற எமது இனம் ஒற்றுமை என்ற சொல்லிற்கு எதை சொல்ல வருகின்றார்கள் என்ற கேள்வி எங்கள் முன்னே இப்பொழுது கேள்வியாக எழுந்திருக்கின்றது. இந்த கேள்விக்கு யார் பதிலை சொல்ல போகின்றார்கள் என்றால் வேறு யாருமே இல்லை, நாங்கள் தான் பதிலை சொல்ல வேண்டியவர்களாக இருக்கின்றோம். ஆகவே வரப்போகின்ற இந்த இருபத்தோராம் தேதி ஜனாதிபதி தேர்தல் என்பது tamil மக்களுக்கான ஒரு நிரந்தரமான தீர்வுக்கு வழி அமைக்க வேண்டும். அதே போன்று இலங்கையினுடைய பொருளாதாரமும் மேம்படுத்தப்பட வேண்டும். இந்த இரண்டு விஷயங்களையும் நாங்கள் மிகவும் முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒன்றாக இருக்கு. ஆகவே இங்கே நாங்கள் ரெண்டு விஷயத்தையும் நாங்கள் கவனத்திலே கொள்ள வேண்டும். ஒன்று இலங்கையினுடைய பொருளாதாரம், இலங்கையினுடைய வளர்ச்சி, அதே போன்று எங்களுடைய பிரச்சனை, இரண்டுமே எங்களுக்கு தேவையான ஒன்றாகவே இருக்கின்றது. நாங்கள் இரண்டையும் ஒரு கையில் எடுத்து பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக பொருளாதாரம் என்பது ஒரு நாட்டில் இருக்கின்ற மக்கள் சுதந்திரமாக தங்களுடைய செயல்பாடுகளை செய்கின்ற பொழுது அவர்களுடைய பொருளாதாரம் மேலோங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறையவே இருக்கின்றது. ஆகவே அந்த மக்களுக்கான சுதந்திரம் மிகவும் முக்கியம். ஆகவே அப்பொழுது நாங்கள் பார்க்க வேண்டும், எங்களுக்கு எது முக்கியம் என்று சொன்னால் இப்ப தற்பொழுது எங்களுக்கு முக்கியமானது சுதந்திரம். அந்த சுதந்திரத்தை யார் தரப்போகின்றார்கள் என்று நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். முதலில் நாம் ஒரு இனமாக நிற்க வேண்டும். இங்கே பிரிவினவாதம் பேசவில்லை, நாங்கள் ஒரு இனமாக நிற்க வேண்டும். எந்த ஒரு நாடும் எந்த ஒரு நாட்டினுடைய மக்களும் ஒரு இனமாக இல்லை என்று சொன்னால் அந்த நாட்டிலே வாழ்வதற்கு அருகதையற்றவராகி போய்விடுவார். ஆகவே நாங்கள் முதல் தமிழர்கள் என்று சொல்லி நாங்கள் முதல் ஒற்றுமையாக அந்த ஒற்றுமையை நாங்கள் எங்களுக்குள்ளே வளர்த்துக் கொள்ள வேண்டிய தேவை காலங்காலமாகவே உருவாகி கொண்டுதான் இருக்கின்றது. இது இன்று நேற்று அல்ல. இதை நாங்கள் எவ்வாறு மேலும் பலப்படுத்தப் போகின்றோம் என்பதுதான் எங்களுக்கு இப்பொழுது இருக்கின்ற கேள்வியாக இருக்கின்றது. தமிழர்களிடையே வார்த்தைகளால் சொல்லக்கூடிய ஒன்று, நாங்கள் ஒற்றுமையானவர்கள், நாங்கள் அன்பானவர்கள், இவ்வாறு தமிழர்கள் பேசிக்கொள்வார்கள். ஆனால் இங்கே ஒரு ஒரு நாட்டினுடைய குடிமகனாக நாங்கள் தமிழர்கள் எல்லாரும் ஒன்றாக நிற்க வேண்டும் என்று வருகின்ற பொழுது அங்கே பதவிகளும் அதே போன்று நான் பெரிது நீ பெரிது என்ற ஒரு போட்டியும் அங்கே உருவாக தொடங்கிவிடும். இதுதான் காலங்காலமாகவே நடந்து வரும். இவற்றையெல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு நாட்டினுடைய வளர்ச்சிக்காகவும் எங்களுடைய பிரச்சனைகளுக்கான தீர்வுக்காகவும் நாங்கள் உழைக்க வேண்டிய ஒரு கடப்பாடு எல்லோரிடமே இருக்கின்றது. நேர்கள் இதுவரை நேரமும் செய்தியின் பின்னணியோடு இணைந்திருந்தீர்கள். மீண்டும் அடுத்த வாரம் இதே போன்று செய்தியின் பின்னணியோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். செய்தியின் பின்னணி தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.